வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். நாம் வந்து TNPSC New syllabus பேஸில் தான் வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து என்னென்ன இது வரைக்கும் பார்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அலகு டூவில் வந்து எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல் அந்த டாபிக் வந்து பார்த்தாச்சு. ஓரெழுத்து ஒரு மொழி அதுவும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்களும் இருபொருள் குறிக்கும் சொற்கள். அதே இதில் ரோமன் லெட்டர் ஒன்லேயே வந்து இருபொருள் குறிக்கும் சொற்கள் இதுவும், அதுக்கு வந்து ரோமன் லெட்டர் த்ரீயில் வந்து லாஸ்ட்டாக பாருங்கள், பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக. இது மூணு வந்து ஒரே டாபிக் பேஸ் தான். இது மூணு வந்து இப்போ வந்து இந்த மூணு டாப்பிக்கும் வந்து இப்போ பார்க்க போகிறோம். எவ்வளோ நமக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாபிக்லாம் வந்து பள்ளி புத்தகத்தில் எங்கே இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து வீடியோவோட நடுவில் வந்து கொடுத்துருக்கேன். லாஸ்ட்டில் வந்து கவர்மெண்ட் நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த கவர்மெண்ட் நோட்ஸில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதையும் பார்ப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்திருக்கோம், அதுவும் பார்ப்போம். ஒரு பொருளுக்கு பல்வேறு சொற்கள் காணப்பெறுதல் மொழியின் வளத்தை காட்டும். சொற்களை பயன்படுத்தும் இடத்திற்கேற்ப பொருள். பல பொருள் தட் வந்து ஒரு சொல். பாருங்க, காடு. காடுனா வந்து என்னென்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொழில், தில்லம், அளவம், இயவு, பலவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுகை, கணையம். இதெல்லாம் வந்து காட்டோட பல பொருள். நெக்ஸ்ட் வந்து கடல். புணரி, ஆழி, சாகரம், சமுத்திரம், பௌவம், வேலை, முன்னீர், நீராழி, பெருநீர். நெக்ஸ்ட் வந்து கப்பல். களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, வங்கம், மிதவை, பற்றி, ஓடம். நெக்ஸ்ட் வந்து ஆறு. ஒரு எண். ஒரு எண்ணா நம்பர். இயற்கையாக இரு கரைகளுக்கு இடையே நீர் ஓடும் பரப்பு. அடுத்து வழி தனி. யானை.
கயம், வேலம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனவதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அல்லியான், அனுபமை, ஆணை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம். இதெல்லாம் வந்து யானை. நெக்ஸ்ட் வந்து கடி. மனம், காவல், விரைவாக, கூர்மையான, காவல், கடி, கடித்தல், சிறப்பு, களிப்பு, அச்சம்லாம் வந்து கடி. நெக்ஸ்ட் வந்து மிகுதி. உரத்தவ நனி, இதெல்லாம் வந்து மிகுதி. ஓவியம், ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், பாடம், பட்டிகை செய்தி. நெக்ஸ்ட் வந்து ஓவியம் வரைபவர். இப்போ ஓவியர் இருக்காங்களா, அவங்க தான் ஓவியம் வரைபவர். கண்ணுக்குள் வினைஞர், ஓவிய புலவர், ஓமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். நெக்ஸ்ட் வந்து ஓவிய கூடம். எழுதொழில் அம்பலம், எழுத்துநிலை மண்டபம், சித்திரை அம்பலம், சித்திரை கூடம், சித்திரை மடம், சித்திரை மண்டபம், சித்திர சபை. நெக்ஸ்ட் வந்து அருள் பாருங்க. இரக்கம், கருணை, தயவு, கிருபை, அபயம். வீடு. அகம், இல், இல்லம், உறைவுள், கிரகம், மனை. இதெல்லாம் வீடு. அறிவுனா பாருங்க, ஞானம், மதி, உணர்வு, உரம், மேதை, விவேகம். அடுத்து வந்து உணவு. உணவு வந்து ஆகாரம், உண் உண்டி, போஜனம், ஊன், அடிசில், தீனி. நெக்ஸ்ட் வந்து தாமரை. பங்கயம், கமலம், அம்புயம், முளரி, சரோரகம், சரோரகம், மறை, பூ, தாவுகின்ற மான். நெக்ஸ்ட் வந்து அரி பாருங்க. அரினா திருமால், அரித்தல், சிங்கம், வண்டுலாம் வந்து அரி. ஆழம், விடம், ஒரு மரம், மழைநீர், அம்புக்கூடு. நெக்ஸ்ட் வந்து கண்டம். கழுத்து, ஆபத்து, நிலம்பெறும் பிரிவு. நெக்ஸ்ட் வந்து களம். பாத்திரம், கப்பல், ஆபரணம்.
சரம்னா அம்பு, அசையும் பொருள், பூமாலை. தாளம் பனை நா பூமி. அதே பதினா அரசன், இடம், கணவன். பார் பூமி, கற்பாறை பார்த்தல். அதே வந்து வளைனா சங்கு, புற்று, வளைதல். அணினா அழகு, நகை, வரிசை, அணிகலன், உடுத்து, அலங்காரம், ஆபரணம், ஒழுங் ஒழுங்கு, படைப்பிரிவு, அணிதல். அடுத்து வந்து அகம்னா உள்ளம், வீடு, இடம். அதே அம்பு கனை, மூங்கில், நீர், மேகம். அரங்கம் நாடகச்சாலை, சபை, போர்க்களம்லாம் வந்து அரங்கம். அன்னம் சோறு, ஒரு வகை பறவை. அன்னம் வந்து சாப்பாடுன்னு சொல்லலாம், இன்னும் ஒரு வகை பறவை, அன்னப்பறவைன்னு சொல்கிறாங்களோ அது. நெக்ஸ்ட் வந்து அகம் வீடு, மனம், உட்பகுதி. அரவம் ஒளி, பாம்புன்னு சொல்லலாம். அரவம்னா அலை, கடலலை, திரி. அணைனா படுக்கை, தடுத்தல், தழுவு. அகல்னா நீங்கு, விளக்கு ஏற்றும் தானம். அறைனா சொல், அடி, திரை, வீட்டின் பகுதி. அடினா கீழ்ப்பகுதி, பாதம், அடித்தல். ஆற்றல் வல்லமை, திறமை வந்து ஆற்றல். ஆரம்னா மாலை, சந்தனம். ஆடு ஒரு வகை விலங்கு, ஆடுதல். ஆடி கண்ணாடி, தமிழ் மாதம், கூத்தாடி, இதெல்லாம் ஆடியில் வரும். ஆறு என் நதி வழிலாம் வந்து ஆறும். ஆவி உயிர், நீராவி, உயிரெழுத்துலாம் வந்து ஆவிலையும். ஆழம் ஆலமரம், நஞ்சு, கடல், கலப்பை ஆழம்னா. அதே இசைனா புகழ், இணங்கு, பண். இதழ்னா பூவிதழ், உதடு. இடி தாக்கு, வானிடி, முழக்கம், உறுதிச்சொல். இறைனா கடவுள், நீரிறைத்தல். இறை ஒளிச்சை, உணவு. ஈனா கொடு, பறவை, இறத்தல், அழிவுலாம் வந்து ஈ. உரம்னா எரு, ஞானம், மதில், வலிமை. உடு உடுத்து, விண்மீன், வடகோல், அகமி. உரைனா சொல், தேய். உரை மேலுறை, வசி. உடுக்கை ஆடை, ஒருவித இசைக்கருவி. ஊதை பருகுதல், ஊதுகருவி, குளிர்காற்று. எயினம் அன்னம், நீர்நாய், புளியமரம்.
ஏறு காளை ஆண் சிங்கம் மேலே செல்லு. ஏனம் பாத்திரம் பன்றி. ஏற்றம் நீரிறைக்கும் கருவி உயர்வு. ஐயம் சந் சந்தேகம் பிச்சை. ஓதி கூந்தல் ஓதுபவன் ஓந்தி. கலை ஆடை கல்வி கலைத்தல். களை நீக்கு பயிருக்குக் கேடான புல். கடினா காவல் காப்பு கூர்மை விரைவு. களை கரும்பு மூங்கில். களினா பாவகை சனி துன்பம் வறுமை. கரினா யானை அடுப்புக்கரி. கல்னா பாறைக்கல் படி தோண்டு. கவி குரங்கு கவிஞர் பாடல். கம்பம் தூண் நடுக்கம். கப்பல்னா களம் நாவாய். கானா காப்பாற்று சோலை காவடி பூப்பெட்டி. காயம் பெருங்காயம் புண் உடல் நிலைபேறு. கார்னா கருமை மேகம். கிளைனா மரக்கிளை இல்லைனா உறவு. குடினா குடித்தல் குடும்பம் குடிப்பழக்கம். குளவி குழந்தை சேய் குளவிக்கல். அதே குடைனா கைக்குட்டை தோண்டு. கூடுனா சேர் உடம்பு பறவைக்கூடு. கோள்னா கிரகம் புறம் கூறுதல். சங்கம் சங்கு கூட்டம். சுரம்னா வலி வெப் வலி இல்லைனா வெப்பம். அதே சேனைனா படை தானை கிழங்கு. தாள்னா பாதம் முயற்சி காகிதம். திரைனா அலை வெற்றிலை. சந்திரன் திங்கள் மாதம் கிழமை மதி பிறை நிலவு நிலா அம்புலி. திருனா உயர்ந்த அழகு செல்வம் மே மேன்மை இலக்குமி மரியாதை அடை. திரினா அலை விளக்கு திரி. துணி துண்டு செய் ஆடை. தைனா தைத்தல் மாதம். தையல் பெண் தைத்தல் பெண் தைத்தல். நகைனா சிரிப்பு அணிகலன். நான் கயிறு வெட்கம் வட்டத்தின் நடுவில் வரையும் கோடு அதுதான் நான். நாடுனா விரும்பும் தேசம்.
நாகம் பாம்பு துத்தநாகம். படினா படி வாசி படிக்கட்டு அளக்கும் கருவி அதான் படி. பள்ளி கல்விக்கூடம் படுக்கை தொழுமிடம். பனினா பணிவு அணிகலன். பார்னா உலகம் கான். புயல்னா மேகம் பெருங்காற்று. பிழைனா தவறு உயிர் தப்புதல். பிடினா பெண் யானை பிடித்து கொள்ளல். மதினா அறிவு நிலா. மடினா சோம்பல் இற. மரம்னா வீரம் பாவம். மணம்னா திருமணம் கலத்தல். மானா பெரிய விலங்கு மாமரம். மாலைனா பொழுது தார். மாசு குற்றம் தீது. முடினா தலை செய்து முடி கட்டு. மெய்னா உண்மை உடம்பு. வரைனா மலை தீட்டு எல்லை. வலினா வலிமை நோவு. வாரணம் யானை கோழி கடல் சங்கு. விடைனா பதில் காளை. வேங்கைனா புலி வேங்கை மரம். வேலம்னா யானை கரும்பு. சூரியன்னா பாருங்க ஞாயிறு பகலவன் கதிரவன் ஆதவன் பரிதி அருகன் வெய்யோன் அனலி இரவி. வானம்னா ஆகாயம் வான் விசும்பு விண்ணகம் விண். நெருப்புனா தீ அக்னி அனல் தழல் கனல். அதே பாட்டுனா கவி கவிதை செய்யுள் பா பாடல் கீதம் தான் பாட்டு. புத்தகம்னா ஏடு நூல் இலை பணுவல். பூமினா உலகம் புவி பார் வையகம் அகிலம் தரணி. நித்திரைனா துயில் உறக்கம் துஞ்சல் தூக்கம். உடல்னா தேகம் உடம்பு சரீரம் மேனி யாக்கை. ஒலினா தொனி சத்தம் அரவம் ஓசை ஆவாரம். ஒளினா கதிரவன் வெளிச்சம் விளக்கு. சினம்னா கோபம் சீற்றம் காய்தல் முனிதல். அதே மனைவினா மனையாள் இல்லாள் தலைவி கிழத்தி. அதே உண்மைனா மெய் சத்தியம் வாய்மை தான் உண்மை. தலைனா உச்சி சிரம். பாம்புனா சர்ப்பம் அரவம் பணி. குழந்தைனா மகவு சேய் பிள்ளை குழவி சிசு மழலை.
சிரிப்புனா புன்னகை, நகைப்பு, முரவல். அரசன்னா மன்னன், வேந்தன், கோன், கோ. வனம்னா காடு, ஆரண்யம், கானகம், அடவி. ஆசை ஆவல், விருப்பம், அவா. அதே வயல்னா பழனம், கழனி, சண்டை, சமர், அமர், போர், யுத்தம். இரத்தம்னா குருதி, உதிரம், சோரி, கரை. குதிரைனா அசுவம், துரகம், புரவி, மா, பரி. நீர்னா தண்ணீர், புனல், சலம். தண்டனை அபராதம், குற்றம், தண்டம். அழகுனா எழில், வனப்பு, கவின், வடிவு, அணி. வீடுனா இல்லம், மனை, அகம், உறையுள். சிங்கம் சியம், கேசரி, மடங்கல், அரி. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் நோட்ஸும் கவர் ஆகும், புத்தகத்தில் இருக்கிறதும் கவர் ஆகும், அவுட் ஆஃப் சோர்ஸும் இதுக்குள்ளேயே கவர் ஆயிரும். மேக்ஸிமம் இதுக்குள்ளேயே கவர் ஆயிரும். கவர்மெண்ட் நோட்ஸ் வந்து லாஸ்ட்டாக வேணால் உங்களுக்கு பார்ப்போம். இல்லை கவர் ஆச்சுன்னா வந்து ஒரு வாட்டி வந்து படிக்கிறேன், அதில் மேக்ஸிமம் கவர் ஆச்சுன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தண்டு, தாள், கோல், தூறு, தட்டு, தட்டை, களி, களை, அடிலாம் வந்து அடிவகையும். கொம்பு அல்லது கொப்பு, கிளை, சினை, பொந்து, குச்சி, இணுக்கெல்லாம் வந்து கிளை பிரிவையும். சுள்ளி, விறகு, வெண்கலி, கட்டையெல்லாம் வந்து காய்ந்த தாவரத்தின் பகுதியும். இலை, தாள், தோகை, ஓலை, சாண்டு, சருகுலாம் வந்து இலை வகையும். துளிர் அல்லது தளிர், முற முறி அல்லது கொழுந்து, குருத்து, கொழுந்தடை இதெல்லாம் வந்து கொழுந்து வகையும். அரும்பு, போது, மலர், அலர், வி, செம்மல்லாம் வந்து பூவின் நிலையும். பூம்பிஞ்சு, பிஞ்சு, வடு, மூசு, கவ்வை, குறும்பை, முட்டுக்குறும்பை, இளநீர், கருக்கள், காய்ச்சல் இதெல்லாம் வந்து பிஞ்சு வகையும். கொத்து, குலை, தாறு, கதிர், அலகு அல்லது குரல், சீப்பு இதெல்லாம் வந்து குலை வகையும். சூம்பல், சிவியல், சொத்தை, வெம்பல், அழியல், அழுகல் இதெல்லாம் வந்து கெட்டுப்போன காய்கனி. அதே வந்து தொளி, தோல், தோடு, ஓடு, குடுக்கை, மட்டை, உமி, கொம்மை இதெல்லாம் வந்து பழந்தோல் வகை. கூலம், பயிறு, கடலை, விதை, கால், முத்து, கொட்டை, தேங்காய், முதிரை, தேங்காய் முதிரைலாம் வந்து மணி வகையும். நாற்று, கன்று, குரு குருத்து, பிள்ளைக்குட்டி, மடலி அல்லது வடலி பைங்கொள் இதெல்லாம் வந்து இளம் பயிர் வகையும், அகழி, அருவி, ஆழிகிணறு, ஆறு, இள இளஞ்சி, உரைகிணறு, ஊருணி, ஊற்று, ஏரி, கட்டுகிணறு, கடல், கண்மாய் இதெல்லாம் வந்து நீர்நிலையும். இப்போ வந்து கொஷின் ஆன்சர் வந்து பார்ப்போம். ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தருக. இசை. ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா பி புகழ் இசைவு. செகண்ட் கொஸ்டின் திங்கள். ஆன்சர் பி சந்திரன் மாதம். தேர்ட் கொஸ்டின் சொல்லுதல். ஆன்சர் பி செப்புதல் கூறல். கொஸ்டின் நம்பர் ஃபோர் பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா டி இளம் பயிர் வகை. கொஸ்டின் நம்பர் ஃபைவ் ஒரு பொருள் தரும் பல சொற்கள்ல அணி. ஆன்சர் ஏ அணிகலன் அழகு. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பொருள் தரும் சொற்களை எழுது. நண்பர்களே, கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்க்கு வந்து ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ப்ரீவியஸ் இயரில் வந்து இந்த கொஸ்டின் வந்து நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. ஒரு எழுத்து ஒரு மொழியிலும் கேட்டிருக்காங்க, ஒரு பொருள் தரும் பல சொற்களையும் கேட்டிருக்காங்க. அதனால வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளவு நண்பர்கள் சரியாக சொல்றீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் செவன் மதி என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் டி பகலவன். மதினா பகலவன், இது தவறு. இதுதான் மதியோட சரியான பொருள் வந்து மதினா அறிவுறும், ஞானம், நிலவு இதெல்லாம் வந்து சரியானது. இதில் தவறானது எதுன்னு கேட்டாங்கன்னா பகலவன். Answer D. Question number eight வேலம் என்பதன் தவறான பொருள். ஆன்சர் சி சிங்கம். நண்பர்களே, ஒரு சில டைம் வந்து வேலம் அப்படின்னு நினச்சோம்னா நீங்கள் வந்து களிறு அப்படின்னா நீங்கள் போட்டு போயிடுவீங்க. ஆனால் வந்து இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா கொஸ்டின் தெளிவாக வந்து படிச்சு பாருங்க. தவறான பொருளை தான் கேட்குறாங்க. வேலம்னா பிடியும் சரிதான், களிரும் சரிதான், பெண் யானை இதுவும் சரிதான். தவறானது வந்து சிங்கம் மட்டும்தான். Answer C. Question number nine ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருள் தான் கேட்குறாங்க. சரியான இது கேட்கல, தவறான பொருள். ஆன்சர் சி அணிகலன். கொஸ்டின் நம்பர் டென் ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கரும் இருக்கும் தருண் மாற்றிக்காங்க. வடு, மூசு, குறும்பை, காய்ச்சல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்?
ஆன்சர் ஏ, பிஞ்சு வகை. பாருங்க, கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். கவர்மெண்ட் மெட்டீரியல் பாருங்க, ஒரு சொல் பல பொருட்கள் வந்து பாருங்க. அரினா திருமால் அரித்தல் சிங்கம், அணினா அணிகலன் அழகு உடுத்து, அன்னம்னா சோறு ஒரு வகை பறவை, அகம்னா வீடு மனம் உட்பகுதி, அரவணம் அரவம் ஒளி பாம்பு, அலைனா கடல் அலை திரி. நம்ம ஏற்கனவே மேலே பார்த்தோங்களா, அதுலேயே வந்து பார்த்துட்டோம். அது இல்லாமல் வந்து அதில் எக்ஸ்ட்ரா சோர்ஸும் கொடுத்துருக்கோம். அவுட் ஆஃப் எக்ஸ்ட்ரா சோர்ஸும் அவுட் ஆஃப் சோர்ஸும் கொடுத்துருக்கோம். புத்தகத்தில் இருக்கும் கொடுத்துருக்கோம். கவர்மெண்ட் மெட்டீரியல் கவர்மெண்ட் மெட்டீரியல் கேட்டிருக்காங்களா அதுவும் கொடுத்துருக்கோம். வேணா அந்த கவர்மெண்ட் நோட்ஸோட பிடிஎஃப் வந்து நம்ம Telegram சேனல் வந்து அப்டேட் பண்ணுறேன், விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து இப்போ இது வந்து படிச்சு காட்டுறது ஒன்றும் இல்லை, இது ஏற்கனவே மேலே கொடுத்தது தான், மற்றபடி எக்ஸ்ட்ரா எதுவும் கொடுக்கல இதில். நண்பர்களே, நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இருந்தால் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நம்ம Telegram சேனலில் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்காங்க. உங்களுக்கு தமிழுக்கு வந்து நியூ சிலபஸ் பேஸில் வந்து கவர்மெண்ட் நோட்ஸ் அண்டு தமிழுக்கு வந்து நியூ சிலபஸ் பேஸில் வந்து உங்களுக்கு நோட்ஸ் தேவைப்பட்டால் நம்ம Telegram channel வந்து ஃபுல் அப்டேட் கொடுத்துருக்கோம். இல்லை நம்ம யூடியூப் சேனல்லே வந்து நம்ம நோட்ஸோட ப்ரைஸு என்னென்ன கொடுத்துருக்கோம், எங்கெங்கே கவர் பண்ணியிருக்கோம் எல்லாமே கொடுத்துருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். நோட்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணுன்ற நண்பர்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்கலாம்னா, நெக்ஸ்ட் வந்து பொருந்தா சொல்லை கண்டறிதல் வந்து பார்ப்போம். இப்போ வந்து என்னென்ன பார்த்துருக்காங்கன்னா, ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இரு பொருள் குறிக்கும் சொற்கள், நெக்ஸ்ட் பல பொருள் தரும் ஒரு சொற்கள், இது வந்து பார்த்துருக்கோம். இது வந்து புத்தகத்தில் எங்கே படிக்கிறதுன்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்காங்க. லெவன்த்தில் வந்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் வந்து தேர்ட்டி நைனில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து சிக்ஸ்த்தில் வந்து ஓல்டு புக் எடுத்துக்காங்க. சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் வந்து தேர்ட் டேர்மில் வந்து பேஜ் நம்பர் ஐம்பத்தி நாலில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே நைன்த்து ஓல்டு புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் வந்து எண்பத்தி நான்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டுலேயும் எண்பத்தி நாலுலேயும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைன்த்துலேயே வந்து ஓல்டு புக்கில் தேர்ட் டேர்மில் டுவெண்ட்டி ஃபோரில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நைன்த்து நியூ புக்கில் வந்து பேஜ் நம்பர் வந்து நூற்றி நாற்பத்தொன்னில் வந்து கொடுத்துருக்காங்க.
பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் வந்து நியூ புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் வந்து பேஜ் நம்பர் டென்லேயும், அடுத்து வந்து சிக்ஸ்த்துலேயே வந்து ஓல்டு புக்கில் வந்து செகண்ட் டேர்மில் வந்து எயிட் பேஜ் நம்பர் எயிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இவள் தான் வந்து புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து ஏழு லெசன் வந்து புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அவுட் ஆஃப் சோர்ஸே வந்து கவர் பண்ணிக்காங்க. நம்ம மேக்ஸிமம் அவுட் ஆஃப் சோர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோ வந்து பார்க்காத நண்பர்கள் வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. ஒரு நோட் இருந்தால் நோட் போட்டு வந்து எழுதிட்டு வாங்க. மேக்ஸிமம் எல்லாமே கொடுத்துருக்கோம்.